அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. தனி வீடு வித்து கார் பார்க்கிங்கோட அமைந்துள்ளது. வாடகை பதினோராயிரம், அட்வான்ஸு ஒரு லட்சம் சொல்கிறாங்க. வீடு ஓரளவு புது வீடாகவே இருக்குது. முன்னாடி நல்ல ஓரளவு ஸ்பேசியஸான கார் பார்க்கிங், அடுத்து வராண்டாவும் ஓரளவு ஸ்பேசியஸாக இருக்குது. கிரில் கேட்லாம் கொடுத்து ஓரளவு சேஃப்டியாகவே இருக்குது. இது ஹால். ஹால் ஓரளவு ஸ்பேசியஸாகவே அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அந்த டிவிக்கெலாம் கேபின்லாம் நல்லாவே இருக்குது. திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. ஓரளவு ப்ளைவுட் ஒர்க்கு ஒவ்வொரு ரூம்லேயுமே அமைச்சிருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம் ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக with attach toilet, western type டாய்லெட்டாக high சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வடக்கு பார்த்த வீடாகவும் அமைந்துள்ளது. அடுத்து இது ஒரு டைனிங் ஹாலாக இருக்குது. பூஜை ரூமாக வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லேயும் வார்ட்ரோப்லாம் வச்சு திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. இந்த பெட்ரூமும் அட்டாச்சு டாய்லெட்டாக இருக்குது. வித்து வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இந்த கிச்சனு ஓரளவு மாடுலர் கிச்சன் அந்த அளவுக்கே இப்போ நம்ம பார்க்குற இந்த கிச்சன் அமைந்துள்ளது. நிறைய பேர் தனி வீடு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நம்ம பார்க்குற வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். சேந்தங்குடியில் வருது. இது காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.